கேட்டை நட்சத்திரக்காரர்களை, கேட்டை நட்சத்திரம் புதன் பகவான் நட்சத்திரம். புதன் பகவான் உங்கள் நட்சத்திராதிபதி. மிதுனத்திலையும் கடகத்திலையும் பயணம் பண்ணக்கூடிய மாதம். மிதுனத்தில் பயணம் பண்ணும்போது குரு பகவானுடைய சூரிய பகவானுடைய சேர்ந்து பயணம் பண்ணுவார். அதே போல் கடகத்தில் பயணம் பண்ணும்போது இரண்டாம் இடமாக செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருப்பார்கள். அப்படி ஒரு காலகட்டத்தில் பணத்தட்டுப்பாடு இருக்கும், சில குழப்பங்கள் இருக்கும், சிக்கல் இருக்கும், உறவு முறையில் சிக்கல் இருக்கும். தந்தை வகையால் சில பாதிப்புகள் வருவதற்கு, விரய செலவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தந்தை வகை உடல்நிலையை கவனமாக பார்த்துக்கணும். தாய் வகையில் மிகப்பெரிய லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. தாய் மாமனால் லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அத்தை வழி உறவுகளால் தொல்லைகள் இருக்கும். உறவுகளில் திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு அத்தை வகை உறவுகளால் சில கருத்து முரண்பாடுகள் வருவதற்கு, மாமியார் வகையில் சில சண்டைகள் வருவதற்குள்ள வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையாக நடந்துக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமையில் சில குறைபாடுகள் இருந்தாலும் ஊடலுக்கு பின்பு கூடல் அப்படின்ற மாதிரி, சண்டைக்கு பின்பு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி இருக்கும். வெளியூர் பயணம் போகலாம், ஆன்மீக பயணம் போகலாம். இந்த நேரத்தில் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் ஒரு முறையேனும் கொல்லிமலை சென்று கொல்லிமலையில் இருக்கிற அரபலீஸ்வரர், அறமலர்த்த நாயகி, அங்கேயே சேஷ்டாதேவி இருப்பாங்க. கேட்டை நட்சத்திரத்தின் நாயகி சேஷ்டாதேவி. அந்த சேஷ்டாதேவிக்கு அர்ச்சனை செய்துவிட்டு வந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமையும். கவனமாக இருந்து பல்வேறு விஷயங்களில் சாதித்து காட்டும் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள்.